ஹலோ கைஸ், நம்ம கானா வினோத் தான் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து யோசிச்சு வச்சுட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணப்பொட்டியோட வெளியே வந்துட்டாப்ல. ஸோ அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அக்யூசேஷன்ஸ் மற்ற மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கு மேலே வந்து வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் மேலே, அதுக்கப்புறம் அரோரா மேலாம் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கானா வினோத் அவர்கள் ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருக்காப்புல அஃபிஷியலாக. ஸோ அதில் வந்து அவர் அதுக்கான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றியும் அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி என்னன்றதை டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல்ல கானா வினோத் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இவ்வளோ தூரம் அன்பு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. எனக்கு வந்து தெரியாதுங்க, தெரிஞ்சிருந்தால் நான் வந்து பணம் எடுத்தது வந்து சரியாக தவறா அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அந்த கட்டத்துக்கே வந்து போகல. பட் இவ்வளோ தூரம் அன்பு செலுத்தி இவ்வளோ ஓட்டிங்ஸ் வந்து போட்டிருக்கீங்க அப்படிங்கிற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்குது. அதே போல் நான் பணப்பொட்டியை எடுத்ததுக்கு வந்து சில பேரை, சில போட்டியாளர்களை நீங்கள் ரொம்ப வந்து திட்டுறீங்க, பேசுகிறீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கலை. நானாக தான் யோசித்தேன், நானாக தான் வந்து எடுத்தேன் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்கிறாப்புல. யாருடைய துன்புறுத்தலின் காரணமாகவோ இல்லை வந்து தூண்டுதலின் காரணமாகவோ நான் அந்த பணப்பொட்டியை எடுக்கலை அப்படிங்கிறத வந்து கானா வினோத் அவர்கள் வந்து அவருடைய வீடியோவில் வந்து பதிவிட்டிருக்காப்புல. ஸோ இதை பார்க்கும்போது வந்து நமக்கே கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்கெல்லாம் பயங்கரமாக போட்டு அரோராவை போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்தாங்க. மேபி ஒரு பிஆர் டீமை வச்சு ஒரு கண்டஸ்டண்ட்டோடைய பிஆர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக போய் அரோரா மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட வந்து பார்த்திங்கன்னா கன்வே பண்ணியிருந்திருக்கலாம் சோசியல் மீடியாவில். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க. ஓகேவா? ஸோ அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா தான், அரோரா தான், அரோரா தான் அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு உணர்வை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்திட்டாங்க. ஸோ இப்போ லிட்ரலாக வந்து நம்மளுடைய அரோரா அவர்களே வந்து சொல்லியிருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் இப்போ லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி அதுக்குன்னு ஒரு எபிசோடில் முக்கியமான ஒரு குறும்படமெல்லாம் போட்டு காமிச்சு, இல்லை அரோராவுக்கும் விக்ரமுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் கிடையாது, அது அவருடைய ஓன் டெசிஷன் தான் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு காமிச்சாப்பில். கானா வினோத் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ்லேயும் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வரைக்குமே அந்த அக்யூசேஷன் அப்படிங்கிறது வந்து அமைதியாக ஆகலை. ஓகேவா? அது எப்படி போயிடுச்சு அப்படின்னா கானா வினோத்தை வந்து பொட்டி எடுக்க வச்சிட்டாங்க, பொட்டி எடுக்க வச்சிட்டாங்க, அரோரா தான் காரணம் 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 அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்களில் இப்போ கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய போஸ்ட்டு, நிறைய வீடியோஸு அப்படியே வந்து பதிவிட்டுட்டே வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கானா வினோத் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது அரோராவுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக வந்து மாறும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுல. பட் அரோரா வின் பண்ணுறதுல எனக்கே வந்து பார்த்திங்கன்னா துளி கூட, எப்படி துளி கூட வந்து விருப்பமே வந்து கிடையாது. ஸோ நீங்கள் யாருக்கு வந்து ஓட் பண்ண போகிறீங்க? யார் வந்து டைட்டில் வின் பண்ணால் நல்லாயிருக்கும் நம்ம கானா வினோத்தை தவிர்த்து? ஏன்னா அவர் வந்து பொட்டியோடு வந்து வெளியே போயிட்டாப்புல. ஸோ அவர் வந்து போனதுனால உங்களுடைய ஓட்டு யாருக்கு வந்து போட போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொன்னீங்க அப்படின்னா நானும் பார்த்து படித்து தெரிஞ்சுப்பேன். ஓகே மக்களே, இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். ஏன்னா லைவில் பெருசாக அப்டேட் எதுவுமே இல்லை, எதுவும் கண்டென்ட்டும் இல்லை, சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. அதை நம்ம என்னத்தை பேசி வந்து போடுறது அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் வீடியோஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், லென்த்தும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஹாப்பியாக இருங்க. நன்றி, வணக்கம்.